ஸோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்லையும் இருக்கக்கூடிய பொருள் கூறுக அறிஞ்சல் பொருளை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா துய்ப்பது, அதோட பொருள் கற்பது, தருதல் என்ற பொருளில் வரும். அடுத்தது மேவலால் அப்படின்னா பொருந்துதலால், பொருத்தலால். அடுத்து மயலுறுத்து, அதோடைய பொருள் மயங்கச் செய். பிராணரசம், அதனுடைய பொருள் உயிர் வலி. அடுத்து லயத்துடன், அதோட பொருள் சீராக. மயலுறுத்தல் அப்படின்னா மயங்கச்செய், பிராணரசம் அப்படின்னா உயிர் வலி, லயத்துடன் அப்படின்னா சீராக. அடுத்து நனந்தலை உலகம், அதோடைய பொருள் அகன்ற உலகம். நனந்தலை உலகம், அகன்ற உலகம். நேமி, நேமி அப்படின்னா சக்கரம். நேமி சக்கரம். கோடு, அதோட பொருள் மலை. கோடு அப்படின்னா மலை. கொடுஞ்செலவு, கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல். விரைவாக செல்லுதலை கொடுஞ்செலவு என்று சொல்லுவாங்க. அடுத்து நறுவி, நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள். அடுத்து தூ உய், தூவுய் அப்படின்னா தூவி, தூவி அப்படின்றத தூவுய் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது விரிச்சி, விரிச்சி என்பதுடைய பொருள் நற்சொல். நற்சொல் அப்படின்றது விரிச்சி என்ற சொல்லால சொல்லுவாங்க. அடுத்து சுவல், சுவல் என்பதுடைய பொருள் தோல். சுவல் என்பதுடைய பொருள் தோல். அடுத்து அருகுற, அதோடைய பொருள் அருகில். அருகுற என்பதன் பொருள் அருகில். அடுத்து முகமன், முகமன் அப்படின்னா ஒருவரை நலம் வினவக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். முகமன் அப்படின்றது ஒரு விருந்தோம்பல் சொல். அடுத்து அசையி என்ற சொல்லின் பொருள் இளைப்பாரி. அசையி அப்படின்னா இளைப்பாரி. கடும்பு என்ற சொல்லின் பொருள் சுற்றம். கடும்பு அப்படின்னா சுற்றம். ஆரி என்ற சொல்லின் பொருள் அருமை. ஆரி அப்படின்னா அருமை. வைரியம் என்பதோட பொருள் கூத்தர். வைரியம் அப்படின்னா கூத்தர் என்னும் பொருள்ல வரும். அடுத்து இரடி, இரடி அப்படின்னா திணை என்ற பொருள்ல வரும். இரடி அப்படின்னா திணை. அடுத்து அல்கி, அல்கி என்பது தாங்கி என்ற பொருள்ல வரும். அல்கி அப்படின்னா தாங்கி. அடுத்து நரலும், நரலும் அப்படின்னா ஒலிக்கும். நரலும் என்ற சொல்லின் பொருள் ஒலிக்கும். அடுத்து படுகர், படுகர் அப்படின்னா பள்ளம் என்ற பொருளை குறிக்கும். படுகர் அப்படின்னா பள்ளம். வேவை, வேவை அப்படின்னா வெந்தது. வேவை என்ற சொல்லின் பொருள் வெந்தது. பொம்மல் என்ற சொல்லின் பொருள் சோறு. பொம்மல் அப்படின்னா சோறு என்ற பொருளை குறிக்கும். அடுத்து சுடினும் என்ற சொல்லின் பொருள் சுட்டாலும். சுடினும் என்னும் சொல்லின் பொருள் சுட்டாலும். மாளாத, மாளாத என்பதன் பொருள் தீராத. மாளாத அப்படின்னா தீராத என்ற பொருளை குறிக்கும். மாயம் என்ற சொல்லின் பொருள் விளையாட்டு. மாயம் அப்படின்னா விளையாட்டு. அடுத்து விசும்பு என்ற சொல்லின் பொருள் வானம். விசும்பு அப்படின்னா வானம். ஊழி என்ற சொல்லின் பொருள் யுகம். ஊழி அப்படின்னா யுகம். ஊழ் என்ற சொல்லின் பொருள் முறை. ஊழ் அப்படின்னா முறை. அடுத்து தன்பெயல், தன்பெயல் அப்படின்னா குளிர்ந்த மழை. குளிர்ந்த மழையை தன்பெயல் என்ற சொல்லால குறிப்பாங்க. அடுத்து ஆர்த்தருபு, ஆர்த்தருபு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த என்ற பொருள்ல வரும். ஆர்த்தருபுனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பீடு என்ற சொல்லின் பொருள் சிறப்பு. பீடு அப்படின்னா சிறப்பு. ஈண்டி என்ற சொல்லின் பொருள் செறிந்து திரண்டு.
என்ற பொருளை வரும். ஈண்டி என்ற சொல்லின் பொருள் செறிந்து திரண்டு. அடுத்து தார் என்ற சொல்லின் பொருள் மாலை. தார் அப்படின்னா மாலை. முடி என்ற சொல்லின் பொருள் தலை. முடி அப்படின்னா தலை என்ற பொருள்ல வரும். முனிவு என்ற சொல்லின் பொருள் சினம். முனிவு அப்படின்னா சினம் என்ற பொருளை குறிக்கும். அகத்து உவகை என்ற சொல்லின் பொருள் மன மகிழ்ச்சி. அகத்து உவகை மன மகிழ்ச்சி. தமர் என்ற சொல்லின் பொருள் உறவினர். தமர் என்ற சொல்லின் பொருள் தமர் அப்படின்னா உறவினர் என்ற பொருள்ல வரும். நீபவனம் அப்படின்னா கடம்ப வனம். நீபவனம் என்ற சொல்லின் பொருள் கடம்ப வனம். மீனவன் என்ற சொல்லுடைய பொருள் பாண்டிய மன்னன். பாண்டிய மன்னனை தான் மீனவன் என்ற சொல்ல குறிப்பிடுவாங்க. அடுத்து கவரி என்ற சொல்லின் பொருள் சாமரை. கவரி என்ற சொல்லின் பொருள் சாமரை. ஸோ சாமரை அப்படின்னா என்னன்னா கவரிமான் முடியில் செய்த விசிறியாகிய அரசனுடைய சின்னம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாமரை என்றது கவரிமானுடைய முடியில செய்யப்பட்டதாக இருக்கும். அடுத்து நுவன்ற என்ற சொல்லின் பொருள் சொல்லிய. நுவன்ற அப்படின்னா சொல்லிய. எண்ணா என்ற சொல்லின் பொருள் அசைச்சொல். எண்ணா அப்படின்னா அசைச்சொல். அடுத்து பண்டி என்ற சொல்லின் பொருள் வயிறு. பண்டி அப்படின்னா வயிறு. அசும்பிய என்பதன் பொருள் ஒளி வீசுகிற. அசும்பிய ஒளி வீசுகிற. முச்சி என்பதன் பொருள் தலையுச்சி கொண்டை. முச்சி அப்படின்னா தலையுச்சி கொண்டை. அடுத்து சுண்ணம் என்ற சொல்லின் பொருள் நறுமண பெட்டி. சுண்ணம் நறுமண பெட்டி. காருகர் என்பதன் பொருள் நெய்பவர் அல்லது சாலியர். காருகர் அப்படின்னா நெய்பவர் அல்லது சாலியர். அடுத்து தூசு என்பதன் பொருள் பட்டு. தூசு அப்படின்னா பட்டு என்ற பொருளை குறிக்கும். துகிர் என்பதன் பொருள் பவளம். துகிர் அப்படின்னா பவளம் என்ற பொருள்ல வரும். வெறுக்கை என்பதன் பொருள் செல்வம். வெறுக்கை அப்படின்னா செல்வம் என்ற பொருள்ல குறிக்கும். நெடை என்பதன் பொருள் விலை. நெடை அப்படின்னா விலை என்ற பொருள்ல வரும். பாசவர் என்பதன் பொருள் வெற்றிலை விற்போர். பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர். ஓசுனர். ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்போர். எண்ணெய் விற்கிறவர்களை ஓசுனர் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணுள் வினைஞர் அப்படின்னா ஓவியர். கண்ணுள் வினைஞர் என்ற சொல்லின் பொருள் ஓவியர். மண்ணீட்டாளர் என்ற சொல்லின் பொருள் சிற்பி. மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பி. அடுத்து கிளி என்பதன் பொருள் துணி. கிளி என்பதன் பொருள் துணி. அடுத்து சேக்கை என்ற சொல்லின் பொருள் படுக்கை. சேக்கை அப்படின்னா படுக்கை. யாக்கை என்பதன் பொருள் உடல். யாக்கை அப்படின்னா உடல். பிணித்து அப்படின்னா கட்டி. பிணித்து என்ற சொல்லின் பொருள் கட்டி. வாய்ந்த என்பதன் பொருள் பயனுள்ள. வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள என்ற பொருளை குறிக்கும். இளங்கூழ் அப்படின்னா இளம் பயிர். இளங்கூழ் என்பதன் பொருள் இளம் பயிர். தயங்கி என்ற சொல்லின் பொருள் அசைந்து. தயங்கி அப்படின்னா அசைந்து. காய்ந்தேன் என்பதன் பொருள் வருந்தினேன். காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன். கொம்பு என்பதன் பொருள் கிளை.
கொம்பு அப்படின்னா கிளை. புழை அப்படின்னா துளை. புழை என்பது துளை. கான் என்பதன் பொருள் காடு. கான் அப்படின்னா காடு. தேம்ப என்பதன் பொருள் வாட. தேம்ப அப்படின்னா வாட. அசும்பு என்பதன் பொருள் நிலம். அசும்பு அப்படின்னா நிலம். அதே விசும்பு அப்படின்னா வானம். இங்க அசும்புன்னு சொல்லியிருக்காங்க, இது நிலம் என்ற பொருள்ல வரும். உய்முறை என்பதன் பொருள் வாழும் வழி. உய்முறை என்பது வாழும் வழி. ஓய்ந்து என்பதன் பொருள் நினைத்து. ஓய்ந்து நினைத்து. கடிந்து விளக்கி. கடிந்து என்பது விளக்கி. உவமணி என்பதன் பொருள் மணமலர். உவமணி மணமலர். படலை என்பது மாலை. படலை மாலை. நுதுனர் என்பது மலர்கள். நுதுனர் மலர்கள். ஸோ 10th Tamil புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் எல்லாம் வந்து பார்த்துட்டோம். உங்களுக்கு புக் பேக் ஆன்சர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அங்கே போய்ட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you.